Hi friends, welcome to Dream T N Department. இன்றைக்கி இந்த வீடியோவில் டே ஃபோர்க்கான ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். எப்பவும் போல் ஸ்டடி பிளான் பார்க்கறதுக்கு முன்னாடி கொஸ்டின் பார்த்துட்டு வந்துடுவோம். டே த்ரீ நேற்று உங்கள்கிட்ட என்ன கொஸ்டின் கேட்டிருந்தேன் பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார் அப்படின்னு கேட்டிருந்தேன். இதற்கான சரியான ஆன்சர் ரவீந்திரநாத் தாகூர் தான் முதல் முதல்ல நோபல் பரிசு பெற்ற இந்தியர் ஆவார். இவர் எதுக்காக வாங்கியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைன்டீன் தேர்ட்டீனில் இலக்கியத்திற்காக வாங்கியிருப்பார். ரவீந்திரநாத் தாகூரை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்திய தேசிய கீதத்தை வடிவமைச்சதில் ரொம்ப முக்கியமான பங்காற்றியவர் அவர் தான். தென் இன்றைக்கான கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் நூற்றி ஏழாவது தேசிய பூங்காவாக ஒரு தேசிய பூங்காவை அறிவிச்சிருக்காங்க. அது எந்த தேசிய பூங்கா, எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டே ஃபோர்க்கான ஸ்டடி பிளான் என்னென்னு பார்க்கலாம். Day four full and full நம்ம ஜாகிரஃபியும் தமிழ் தான் கவர் பண்ண போகிறோம். சைட் பை சைட் நம்ம தமிழும் சேர்த்து கவர் பண்ணால் தான் Tamil Eligibility எக்ஸாமும் ஈஸியாக இருக்கும். தென் எஸ்ஐ எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் டென் கொஸ்டின் கேட்குறாங்க தமிழ்லேருந்து, அதை கிளியர் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஜாகிரஃபியில் இன்றைக்கி என்ன டாபிக் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டாபிக் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் இந்திய அமைவிடம், ரெண்டாவது டாபிக் காலநிலை. இந்த ரெண்டு டாப்பிக்கும் ஸ்கூல் புக்கில் நீங்கள் எங்கே படிக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த பாடம் படிக்கலன்னு பரவாயில்ல, டென்த்தில் இருக்க முதல் அஞ்சு லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். மொத்தமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்தில் இருக்க ஏழு லெசனுமே முக்கியமான லெசன் தான். அந்த டென்த்தில் இருக்க ஏழு லெசன் நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கனாலே எஸ்ஐ எக்ஸாமில் கேட்குற பத்து ஜாகிரஃபி கொஸ்டினில் ஆறு டு ஏழு கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். அப்படி பார்க்கும்போது டென்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் லெசன் தான் இந்த இந்திய அமைவிடம் அப்படின்ற டாபிக். அதே மாதிரி டென்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் லெசனில் தான் காலநிலையை பற்றி வரும். இந்த ரெண்டு லெசன் மறக்காமல் கவர் பண்ணிடுங்க. தென் இன்றைக்கி தமிழ் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாப்பிக்காக பார்க்க போகிறதில்ல, பர்டிகுலர் எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேர்த்து எழுதுக. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரையும் எங்கெங்கெல்லாம் சேர்த்து எழுதுக இருக்கோ அதெல்லாம் மறக்காமல் கவர் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜாகிரஃபி ரெண்டு டாபிக், தென் தமிழ்லேருந்து ஒரு டாபிக் மறக்காமல் கவர் பண்ணிடுங்க. தென் இன்னைக்கு டே த்ரீக்கான ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதிக அலைநீளம் கொண்ட நிறம் எது? இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சியில் இருக்க சிவப்பு தான் அதிக அலைநீளம் கொண்டது. நிறங்களை பொறுத்த வரைக்கும் வானவில் நிறத்தை நீங்கள் எடுத்துக்கணும். அந்த ஏழு நிறங்கள் விப்ஜிஆர் அப்படின்னு அழைக்கப்படுது. இதில் சிவப்பு தான் பார்த்தீங்கன்னா அதிக அலைநீளம் கொண்டது. வேவ்லென்த் அதிகமாக இருக்கனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தாலுமே தெளிவாக தெரியும். அதனால தான் வாகனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஃபாலோ லேம்பாக ரெட்டை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரீசன், நீங்கள் எவ்வளோ தூரத்தில் பார்த்தாலுமே தெளிவாக தெரியணும் அப்படின்றதுக்காக. முன்னாடி ஒரு வண்டி போகுது, ஸோ நீங்கள் பார்த்து போகணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ரெட் லைட்டை யூஸ் பண்ணுறாங்க. தென் அதுக்கப்புறம் செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஒளியானது பளபளப்பான மென்மையான ஒளிரும் பரப்பில் பட்டு திரும்புவது டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆக்சுவலாக இங்கே வந்து சவுண்டு தான் இங்கே மென்ஷன் ஆயிருக்கு, பட் இது சவுண்டு கிடையாது. இங்கே நான் லைட்டை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஸ்பெல்லிங் சேஞ்ச் ஆயிருக்கு, கொஞ்சம் பார்த்துக்குங்க.
லைட் வந்து ஒரு பளபளப்பான அல்லது மென்மையான ஒளிரும் பரப்பில் பட்டு திரும்புவது என்ன அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான சரியான ஆன்சர் ஒளி எதிரொலித்தல் தான். ரிமைனிங் ஏ ஆப்ஷன் இருக்கிறது நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளி விலகல். ஒளி விலகல் அப்படின்னா இப்போ ஒளி எப்பவுமே நேர்கோட்டு பண்பினை கொண்டது, அது தன்னோட பாதையில் நேராக தான் சென்றுட்டு இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்படி நேராக சென்றுக்கிட்டு இருக்க ஒளி வந்து திடீர்னு தன் பாதையை மாற்றிட்டு போகிறது தான் ஒளி விலகல். இது வந்து ரெண்டு சூழ்நிலை மட்டும் தான் நடக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அடர்வு குறை ஊடகத்துலேருந்து அடர்வு மிகு ஊடகத்திற்கு செல்லும்போதோ அல்லது அடர்வு மிகு ஊடகத்துலேருந்து அடர்வு குறைந்த ஊடகத்திற்கு வரும்போது மட்டும்தான் இந்த நிகழ்வு நடைபெறும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீர்லேருந்து காற்றுக்கு போகும்போதும் அல்லது காற்றுலேருந்து நீருக்கு வரும்போது தான் இந்த மாதிரி ஒளி விலகல் அடையும் அப்படின்றது தெரிஞ்சுக்குங்க. தென் அதுக்கப்புறம் தேர்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கலைடாஸ்கோப் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது இது எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்போம். அது இல்லாமல் ஸ்கூலுக்கு ப்ராஜெக்டாகவும் செஞ்சிருப்போம். இந்த கலைடாஸ்கோப்பை பொறுத்த வரைக்கும் இது எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியில் இருக்க பன்முக எதிரொலிப்பின் தத்துவத்தின் அடிப்படையில் தான் செயல்படுது. அப்போது ஆப்ஷன் ஏல இருக்க ஒளி எதிரொலிப்பு அப்படின்றது எங்கே பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிஸ்கோப். பெரிஸ்கோப் எங்கே பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்மூழ்கி கப்பல், தென் அதை விட்டு போர் நடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிஸ்கோப் பயன்படுத்துவாங்க மறைஞ்சிருந்து பார்த்துக்கிறதுக்காக. தென் ஆப்ஷன் பியில் இருக்க முழு அக எதிரொலிப்பு இது எங்கே பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளி இலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முழு அக எதிரொலிப்பின் தத்துவத்தின் அடிப்படையில் தான் ஒளியை கடத்துது. தென் கொஸ்டின் நம்பர் ஃபோர் பார்த்தீங்கன்னா ஆடியில் ஒரு நபரின் முழு உருவமும் தெரிய வேண்டுமெனில் ஆடியின் உயரம் எவ்வளவு இருக்க வேண்டும்? இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பியில் இருக்க ஒன் பை டூ பங்கு. இதை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க கண்ணாடி என்ன சைஸ் இருக்கோ அதை பொறுத்து தான் உங்கள் உருவமும் தெரியும். அதில் உங்களோட ஃபுல் உருவமும் தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் அந்த கண்ணாடி வந்து உங்கள் ஹைட்டில் பாதியாக இருந்தால் தான் உங்களோட ஃபுல் உருவமும் அங்கே தெரியும். தென் அதுக்கப்புறம் ஃபிஃப்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒளியின் செறிவானது எந்த டெசிபல் அளவை விட அதிகமாகும் போது வலியை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சியில் இருக்க ஒன் டுவெண்ட்டி டெசிபல் தான். சவுண்டு வந்து ஒன் டுவெண்ட்டி டெசிபல் தாண்டும் போது நமக்கு காது வலியை ஏற்படுத்தும். நைன்ட்டி டெசிபல் தாண்டும் போதே நமக்கு எரிச்சலாக தான் இருக்கும். ஆனால் ஒன் டுவெண்ட்டி டெசிபல் தாண்டிடுச்சுன்னா அது ரொம்ப காதுக்கு எரிச்சலாக வலியை ஏற்படுத்தும். சிக்ஸ்த் கொஸ்டின், எதிரொலியை கேட்க வேண்டுமெனில் ஒலி பயணிக்க வேண்டிய தொலைவு எவ்வளோ? அதாவது ஒலி ரிஃப்ளெக்ட் ஆகி வர அந்த சவுண்டை நீங்கள் தெளிவாக கேட்கணும் அப்படின்னா அந்த ஒலி எவ்வளோ தூரம் பயணிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி முப்பத்தி நாலு மீட்டர். இப்போ எல்லாருமே இதில் செவன்டீன் மீட்டர் அப்படின்னு தான் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புக்கில் பார்த்துருப்பீங்க, ஒலி நல்லா கேட்கணும் அப்படின்னா நீங்கள் செவன்டீன் மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கணும் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. பட் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க, இங்கே நீங்கள் ஒரு பர்சன் இருக்கீங்க, ஓகேங்களா? இந்த இடத்துல செவுரு இருக்குது அப்படின்னா நீங்கள் எழுப்புகிற ஒலியானது இந்த செவுத்துல போய் பட்டு திரும்ப உங்கள் காது கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதாவது உங்களுக்கும் இந்த செவுத்துக்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி ரெண்டு. ஆனால் இங்கே கேட்டிருக்க கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா ஒலி வந்து பயணிக்க வேண்டிய தொலைவு தான் கேட்டிருக்காங்க, டிஸ்டன்ஸ் கேட்கல. இப்போ உங்களுக்கும் அந்த செவுத்துக்கோ அல்லது இந்த பொருளுக்கோ இருக்க தொலைவு கேட்டாங்கன்னா செவன்டீன் பாயிண்ட் டூ அல்லது செவன்டீன் நீங்கள் போட்டுடலாம். பட் இங்கே கேட்டிருக்கிறது வந்து ஒலி பயணிக்க வேண்டிய தூரம் கேட்டிருக்காங்க. அப்போது ஒலி இப்படி ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அதே டிஸ்டன்ஸில் திரும்ப வரணும். அப்போது இன்ட்டு டூ இன்ட்டு டூனா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு மீட்டர் தான் சரியான ஆன்சர். தென் செவன்த் கொஸ்டின், ஒலிப்பதிவு சாதனத்தை கண்டறிந்தவர் யார்? அதாவது சவுண்ட் ரெக்கார்டர்.
இதை கண்டுபிடிச்சவர் ஆப்ஷன் ஏல இருக்க தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படின்றவர் தான் ஒலிப்பதிவு சாதனத்தை கண்டுபிடிச்சார். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனித காதின் கேட்கும் திறன் என்ன? மனித காதால் கேட்கக்கூடிய திறன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது ஹெட்ஸ்லேருந்து இருபதாயிரம் ஹெட்ஸ் வரையும் கேட்க முடியும். ஆனால் இங்கே ஆப்ஷனில் அது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வந்து இருபது ஹெட்ஸ்லேருந்து இருபதாயிரம் ஹெட்ஸ் வரையும் தான் இருக்குது. இந்த இருபது கே அப்படின்றது இருபது ஆயிரத்தை தான் குறிக்குது. ஒரு கே அப்படின்றது ஆயிரத்தை குறிக்கும். சவுண்ட் வந்து இருபதாயிரம் ஹெட்ஸுக்கு மேலே இருந்ததுன்னா அது மீயொலி அப்படின்னும், இருபது ஹெட்ஸுக்கு கீழே இருந்தால் அது குற்றொலி அப்படின்னும் அழைக்கப்படுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இது வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம சவுண்ட் அண்ட் லைட்ஸ்லேருந்து ரிவிஷன் பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் நேற்று பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சும் இடியம்ஸ் அப்படின்ற டாபிக் கவர் பண்ணியிருந்தோம். அது ரிலேட்டான கொஸ்டின் இப்போ நம்ம பார்க்கலாம். நைன்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் the interjection word. அதாவது அது லைன் கொடுத்துட்டு இந்த லைனில் இன்டர்ஜெக்ஷன் வேர்டை நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்டர்ஜெக்ஷன் வேர்டை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆச்சரிய குறியீடாக அமைஞ்சிருக்கும். அது சொல்லும் போது சரி, அது பக்கத்துலேயே அந்த ஆச்சரிய குறியீடு வந்திருக்கும். ஸோ இங்கே ஆப்ஷன் ஏல இருக்க ஹோ அப்படின்றது தான் இன்டர்ஜெக்ஷன் வேர்டு. இந்த லைன்லேயே இந்த ஹோ அப்படின்றது தான் இன்டர்ஜெக்ஷன் வேர்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. தென் அதுக்கப்புறம் டென்த்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் the adverb. Adverb அப்படின்னா வேர்பை பற்றி பேசணும். இந்த லைனில் பார்த்தீங்கன்னா ராஜு is going slowly அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வேர்புன்னு பார்க்கும்போது கோயிங் அப்படின்றது தான் இங்கே வேர்ப். இந்த கோயிங்கை பற்றி பேசுகிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லோலி அப்படின்ற வேர்டு தான் இந்த கோயிங்கை பற்றி பேசுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜு போகிறான் அப்படின்றது முடிக்காமல் ராஜு ஸ்லோவாக போகிறான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. வேர்ப் அப்படின்றது ஒரு வினையை குறிக்கும். மே அந்த வினையை மேலும் மெருகேற்றி காட்டுறது தான் இந்த அட்வர்ப் அப்படின்றது. ஸோ இந்த லைனில் பார்த்தீங்கன்னா எது அட்வர்பாக அமைஞ்சிருக்குன்னா ஸ்லோலி அப்படின்றது தான் அட்வர்பாக அமைஞ்சிருக்கு. தென் அதுக்கப்புறம் லெவன்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா Gayathri is a clever student அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா அட்ஜெக்டிவாக கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எப்படி அட்வர்ப் அப்படின்றது வெர்பை பற்றி பேசுதோ அதே மாதிரி அட்ஜெக்டிவ் அப்படின்றது நவுனை பற்றி பேசும். இங்கே நவுன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயத்ரி அப்படின்றது தான் நவுனாக அமைஞ்சிருக்கு. இந்த காயத்ரி அப்படின்றது தெளிவான பொண்ணு அப்படின்னு குறிக்கக்கூடிய இந்த கிளவர் அப்படின்றது தான் இங்கே அட்ஜெக்டிவாக அமைஞ்சிருக்கு. அப்போது ஆப்ஷன் சியில் இருக்க கிளவர் அப்படின்றது தான் அட்ஜெக்டிவ். தென் டுவெல்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா find the correct meaning of the idioms. Idioms அப்படின்றது தமிழில் பழமொழி மாதிரி தான். பட் எக்ஸாக்டாக பழமொழி மாதிரி அப்படின்னா ஒரு விஷயத்தை சொல்லாமல் சொல்கிறது தான் இந்த இடியம்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கே பிக் சீஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பியில் இருக்க அண்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன். எப்படி ஒரு இடத்துல ஒரு முக்கியமான ஆள் இருக்கிறாரோ அந்த மாதிரி தான் இந்த பிக் சீஸ். ஸோ இங்கே இந்த பிக் சீஸ் அப்படின்றது பெரிய சீஸை குறிக்கலை, ஒரு முக்கியமான பர்சனை குறிக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்குங்க. தென் தேர்ட்டீன் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அதுவும் இடியம்ஸ்லேருந்து தான் கொடுத்துருக்கேன். ஃப்ரண்ட் ரன்னர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ரன்னர்னால் முன்னாடி ஓடுபவர் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இதுக்கான எக்ஸாக்ட் மீனிங் அது கிடையாது. ஆப்ஷன் சியில் இருக்க எக்ஸ்பெக்ட் டு வின் அல்லது சக்சீடு. ஒன்று அவர் ஜெயிக்க போகிறார் நம்ம நினைப்போம், அல்லது ஆல்ரெடி ஜெயிச்சிருப்பார் முன்னாடி ஓடுறவர். இந்த மாதிரி தான் இடியம்ஸ் இருக்கும்.
Idioms already eighth standard, ninth standard, tenth standard மூணு ஸ்டாண்டர்டில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அது படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே தெரிஞ்சிருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே ஃபோருக்கான ஸ்டடி பிளானும் டே த்ரீக்கான ரிவிஷனும் பார்த்தோம். இப்போது நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். டூ டபுள் நைன் ப்ரொவைட் பண்ணுறோம். மே ஃபஸ்ட், அதாவது நாளைக்கு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இன்றைக்கி ஜாயின் பண்ண நினைக்கிறவங்களாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மே ஃபஸ்ட்டு நாளைக்கு ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணுற நிறைய பேருக்கு வந்து பெரிய ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைன் கிளாஸ் ஒன் செவன் double நைனுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க eight one two four eight double three six three six அப்படின்னு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஆன்லைன் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.